ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாருமே வர மாட்டீங்க லைவுக்கே. என்னையெல்லாம் பார்த்தா உங்களுக்கெல்லாம் பாவமாகவே தெரில. பொன்மானே சங்கீதம் பாடவா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடலான்னு தோணுது. இங்கே சங்கீதம்லாம் கிடையாது, ஒன்லி வருத்தங்கள் மட்டும்தான். சந்தோஷம் இருந்தா தானே சங்கீதம்னு பாட்டு பாடுவோம். ஒன்லி வருத்தங்கள் மட்டும்தான் இருக்கு. முடியெல்லாம் ரொம்ப சிக்கு விழுந்துருச்சு. மக்களே வாங்க, மக்களே என்னோட பேசலாம் வாங்க, வேகமா வாங்க. உங்களுக்காண்டி தான் நான் என் வெயிட்டிங். ரொம்ப நாள் ஆச்சு உங்கள்கிட்டலாம் பேசி, லைவ் போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. ம் என்னடா இவன் கிறுக்கு பையன் மாதிரி உட்காந்துருக்கானே அப்படின்னு தானே நினைக்கிறிய? கிறுக்கு பையன் தான், என்ன பண்ணுறது? நான் ஒரு கிறுக்கு. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வந்தால் கமெண்ட் பண்ணுங்க, வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, புதுசாக வர்றவங்க. ஸ்க்ரீனை டப் டச் பண்ணீங்கன்னா லைக் விழுந்துடும், பண்ணிட்டு போங்க. என்னடா இவன் இவ்வளோ அழகா இருக்கானே, எதுக்கு யூடியூபுக்கு வரணும், டைரெக்டாக போய் படத்தில் நடிக்கலாம் தானே நினைக்கிறீங்க? என்ன பண்ணுறது? நம்மளெல்லாம் நம்மளாம் போனோம்னா மற்ற ஆர்டிஸ்டெல்லாம் வந்து தனியாக ஒதுக்கி விட்ருவாங்க. அதுக்காண்டியே வந்து நான்லாம் படத்துக்கு போகலை. அனைவரும் உணவு அருந்தினீர்களா?
வர்றவங்க லைக்கை போடுங்க. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் யார் யார் லைனில் இருக்கீங்க, என்னென்ன பண்ணுறீங்க, என்னென்ன சொல்லலாம்னு சொன்னால் சொல்லுவேன். யாராச்சும் எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைங்கப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ம். ஆ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? புளிக்குழம்பா? அது எனக்கு பிடிக்காது, புளிக்குழம்பு பிடிக்காது. எங்கள் வீட்டில் ஒன்லி நான்வெஜ் மட்டும்தான் டெய்லி. வாங்க நண்பர்களே, வர்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். புதுசாக வர்றவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் யார் யார் லைனில் இருக்கீங்க, என்னென்ன இது பண்ணுறீங்கன்னு தெரியும். ஆகையால் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், வர்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். வணக்கம், நான் உங்கள் பையன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். வணக்கம். இவ்வளத்துக்கெல்லாம் பாராட்டக்கூடாது, நான் அவ்வளத்துக்கு அழகா இருக்கேன். மக்களே வாருங்க, மக்களே வாருங்கள், வாருங்கள். நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணாதான் நான் ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் முன்னேறலாம். அதுக்காண்டி கொஞ்சமாச்சும் சப்போர்ட் பண்ணுங்க. என்னைய பார்த்தா கொஞ்சம் பார்க்கையில டெரர் பீஸா இருக்கும். ஆனா full and full comedy piece.
என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உந்தன் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். இதான் என் நிலைமை. என்ன மக்களே, ஒரு ஆளும் வரமாட்டீங்க என்கிட்ட பேச. ரொம்ப வருத்தமா இருக்குது எனக்கு. வாங்க மக்களே, என்கிட்ட பேசலாம். என்னை அழுக வைக்காதீங்க மக்களே. சில பேருக்கு பொறாமையா இருக்கும், சில பேருக்கு வருத்தமா இருக்கும். என்ன பண்றது? பல் விளக்குவோமா? இதற்கு பெயர் பிரஸ், அதாவது பல் துவக்கி. அனைவரும் இதை வைத்து பல்லை சுத்தமாக ஆக்கலாம். ஓகேங்களா? எவ்வளோ ப்ரெஸ்ஸாக இருக்குது. நம்ம பல்லை சுத்தமாக்குறத நம்மளும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். புரிகிறதா? பல்லை சுத்தமாக்குனதுக்கு அப்புறம் நல்லா க்ளீனாக க்ளீன் பண்ணி தூரமாக வைக்க வேண்டும். எல்லாருக்கும் ஒன்று ரெண்டு தெரியுமா? வாங்க நான் சொல்லித்தரேன். ஒன்று ஆங்கிலத்தில், தமிழில் ஒன்று, ஆங்கிலத்தில் ஒன்று. இரண்டு ஆங்கிலத்தில் இரண்டு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். தமிழில் ஒன்று, ஆங்கிலத்தில் ஒன். தமிழில் இரண்டு, ஆங்கிலத்தில் டூ. தமிழில் மூன்று, ஆங்கிலத்தில் த்ரீ. உங்களுக்கு ஆங்கிலத்தில் கற்றுக்கொள்ள விருப்பம் இருந்தால் எப்போதும் இந்த சேனலை பார்க்க வேண்டும். மாலை நேரம் கரெக்டாக ஆறு மணி அளவில் நான் லைவிற்கு வந்து விடுவேன். தமிழ், ஆங்கிலம் இருதையும் இரண்டையும் தெளிவாக கற்றுத்தருவேன் உங்களுக்கு.
நான் ஒரு டிகிரி கிராஜுவேட்டர். ஆனால் என்ன, இப்போ ஜேசிபி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். என் நிலைமை அப்படி ரொம்ப கஷ்டமா இருக்கு நண்பர்களே. என்னை பார்த்தா சில பேருக்கு காமெடியா தெரியும். அது உண்மைதான். நம்ம மூஞ்சி அப்படி, அதை மாற்ற முடியாதுல்ல. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம கூடவே இருப்பாங்க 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 இருந்துக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் காலுக்கு அடியில் நாலு குழியை நோண்டி உள்ளேயே போட்டு புதைச்சிருவாங்க. பார்த்துக்கோங்க. அதனால் கூட இருக்க எல்லாரையும் நம்பக்கூடாது. சில பல பேர்கள் மட்டும் நம்மளுக்காண்டியே இருப்பாங்க. அவங்கள மட்டும் நம்பணும். வணக்கம். வரும் நண்பர்கள் அனைவரும், என் சேனலை புதுசாக வரும் நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வந்தவங்க எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. யாரை கேட்டு போன? வந்த ஒரு ஆள் யாரை கேட்டு போனீங்க? ஏமா வாங்க, வரணும் எனக்கு. இப்போ அந்த ஆள் வரணும். நான் ஒரு முட்டாளுங்க, கொஞ்சம் நல்லா படித்தவங்க, நாலு பேரை கற்றுக்கிட்டவங்க. என் பேர் குமார், கொக்கி குமார். நான் ஒரு ஜேசிபி ஆப்ரேட்டர் தான், வேற ஒன்றும் இல்லை, ரொம்பலாம் இல்லை. யாருமே வரமாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்கு. தன்னானே நானே தானே நானே தானே நானேனோ தானே நானே தானே நானேனோ. ஜேசிபி பயலுகடா.
அறியாத வயசு, புரியாத மனசு, ரெண்டும் சேர்ந்து காதல் பண்ணும் நேரம். அடியாத்தி இந்த மனசுதான் ரொம்ப கஷ்டத்துல இருக்குதான். யாராச்சும் வந்து உதவி பண்ணுங்களேன். இப்ப நான் ஒரு கதை சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. லவ் கதை தான். ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பத்து வருஷமா லவ் பண்றாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் லவ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு வீட்லயும் சொல்ல தைரியம் இல்லாட்டி என்ன செய்யணும்? சொல்லுங்கள், கூறுங்கள். லவ் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். வர்றவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இந்த லைக்கை வந்து எல்லாரும் பார்க்கலாம். நான் ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு பையனும் ஒரு பொண்ணும், ரெண்டு பேருக்கும் வயசு வந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு பதினஞ்சா பதினஞ்சு இல்லை பன்னெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருக்குமே வயசு ஒரே வயசு. பன்னெண்டு வயசுல லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். பையன் பேர் வந்து சுடலமுத்து, பொண்ணு பேர் வந்து என்ன பேர் வைக்கலாம் நீங்களே சொல்லுங்க பொண்ணுக்கு. ஏன்னா பேரை வந்து நம்ம வந்து வெளியில சொல்லக்கூடாது. பையன் பேர் வந்து சுடலமுத்து, பொண்ணு வந்து பொண்ணு பேர் வந்து மாரியம்மான்னு வச்சுக்குவோம். பொண்ணு பேர் வந்து மாரியம்மா. ஊர் வந்து காரியநாளப்பட்டி. அந்த ஊர்ல ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. அதாவது எட்டாவதுலேருந்து லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுலேருந்து லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
லவ் பண்ண ஆரம்பிக்க லவ் பண்ணுறவ லவ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் வந்து நைன்த்துக்கு வேறு ஸ்கூலுக்கு போயிடுறான். பொண்ணு வேறு ஸ்கூலுக்கு போயிடுது. தனித்தனியாக பிரிஞ்சிட்றாங்க. ஒரே ஊரில் இருந்தாலும் ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சு அந்த பையன் ஹாஸ்டலுக்கு போயிடுறான். இந்த பொண்ணு தனியாக ஸ்கூலில் ஊரில் இருந்துக்கிட்டே பக்கத்து ஊருக்கு ஸ்கூலுக்கு போகுது. நைன்த்து டென்த்து போய்கிட்டு இருக்கு. அப்போம்போது இந்த பொண்ணு என்ன பண்ணுது, போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இடையில ஒருத்தன் வந்து ப்ரொபோஸ் பண்ணேன். அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, அதாவது அந்த பையனை பார்க்காமையும் பேசாமையும், அதாவது அதிகமாக பேசுகிறது கிடையாது, கொஞ்சம் நார்மலாக பேசிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கு. அந்த பையன் ஃபஸ்ட்டு லவ் பண்ண பையன் ஊருக்கு வரான். யார்? சுடலமுத்து. ஊருக்கு வந்து இது மாதிரி கேட்குறான், என்னப்பா இது மாதிரி எல்லோரும் சொல்கிறாங்களே. யாரா அந்த பொண் அந்த பிள்ளைக்கு அந்த பையனுக்கு தெரிஞ்சவங்க வந்து அந்த பிள்ளைய பற்றி சொல்ல, இந்த மாதிரி பண்ணுது அந்த பிள்ளை அப்படின்னு சொல்ல. அப்போம்போது அந்த பையன் என்ன கேட்குறான், இல்லை நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு மறைக்குது. மறைக்கும்போது ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. சண்டை வந்தோடனே பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சுட்டு அடுத்து வந்து இவன் மறுபடியும் ஹாஸ்டலுக்கு போயிடுறான் சண்டையை போட்டுட்டு. அவன் கூட அவன் கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த பிள்ளையை திட்டி விட்டு அவனை பிரித்து விட்டு, அவனும் அடுத்தவன் சொல்கிறத கேட்டுக்கிட்டு சண்டையை போட்டுக்கிட்டு போயிட்டான் ஊருக்கு. மறுபடியும் ஹாஸ்டலுக்கு போயிட்டான். நைன்த்து டென்த்து முடிச்சுட்டு மறுபடியும் ஊருக்கு வாரான். ஊருக்கு வந்ததோட மறுபடியும் அந்த பிள்ளை வந்து என்ன பண்ணிருச்சு, அந்த புள்ள வந்து அந்த பிள்ளைய வந்து ரெண்டாவது லவ் பண்ண பையன் கழட்டி விட்டானா, இல்லை இந்த புள்ள அந்த பையனை பிடிக்கலன்னு சொன்னிச்சா தெரில. ஆ பிரிஞ்சிட்டாங்க. ஆனால் ரெண்டாவது லவ் பண்ண பையன் வந்து பிரிஞ்சிட்டான். பிரிஞ்சு ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் பேசுறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல, எந்த ஒரு கான்டாக்டும் கிடையாது. அப்புறம் இவன் வர்றான், மறுபடியும் இவன் ஹாஸ்டலுக்கு போனவன் திரும்பி வாரான். ஃபஸ்ட் லவ் பண்ண பையன் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றாங்க, மறுபடியும் ஒன்றா பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஃப்ரெண்டாக இருந்துக்குவோம், பழசெல்லாம் கிளப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. பேசிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நாள் பேசிக்கிட்டு இருக்கா. ரெண்டு மாதம் பேசுகிறாங்க, மூணு மாதம் பேசுகிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம வந்து லவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பேசுகிறாங்க பேசுகிறாங்க, பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. லெவன்த்து முடிக்கிறான் அவனும், டுவெல்த்து முடிக்கிறான், காலேஜுக்கு போகிறான், காலேஜ் படிக்கிறான், பண்ணுறாங்க. மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பித்து ஆறு ஏழு வருஷம் ஓடுது.
ஊரில் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அவங்க குடும்பத்தை தவிர மற்ற எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்போம்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்பா என்ன பண்ணுறாங்க, வீடை கட்ட ஆரம்பிக்கிறாரு. யார்? பையனோட அப்பா வீடு கட்டுறாரு. செலவுகள் நிறையா வருது. அதோட அந்த பையனை வந்து காலேஜ் முடித்ததோட ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதம் கம்பெனிக்கு அனுப்பி ட்ரைனிங் எடுக்க வைக்கிறாங்க. அப்புறம் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அவனும் வெளிநாடு போயிட்டான். இந்த பொண்ணும் லவ் பண்ணுது லவ் பண்ணுது லவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. கல்யாணம் வேணாம் வேணாம், வீட்டில் கேட்கும்போது கல்யாணம் வேணாம், எனக்கு கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்குது. சரி ஓகே, இவ்வளோ பேசுகிறேன்ல, யாராச்சும் எனக்கு கொஞ்சம் லைக் போடுறீங்களா? நான் பைத்தியக்காரனா? இல்லை என்னை பார்த்தா பைத்தியக்காரன் மாதிரி தெரியுதா உங்களுக்குலாம்? ஒரு லைக் போடுறீங்களா? கதை சொல்கிறேன்ல, நல்ல கதையாக லவ் ஸ்டோரி, ஒரு என் என் லைஃப்பில் எனக்கு கூட இருந்தவனோட லைஃப் வாழ்க்கையை உங்களோட பகிர்ந்துக்கிறேன்னா எதுக்காண்டி? நீங்கள் வருவீங்க, ஒரு லைக் போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே. சும்மா வந்து பார்த்துப்படி சும்மா தள்ளி விட்டு தள்ளி விட்டு போகிறதுக்கா? குமார் கொக்கி குமார் டென்ஷன் ஆனே யாராலையும் தாங்க முடியாது, பார்த்துக்கோங்க. கொஞ்சம் காமெடி பீஸு, நிறையா டெரர் பீஸ். வர்ற எல்லாரும் லைக் போடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, அப்போ தான் லைக் விழுகும், இல்லாட்டி விழுகாது. சொல்லிவிட்டேன். தெரியாதவங்க ஐடிக்குள்ளே போய்ட்டு உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா லைக்கு கைவாண்டி எல்லாம் கேட்கும். முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முத்தியும் கிடைக்கும்.